குடியாத்தம் குமணன் அவர்கள். உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் கை தானாகவே நேரான எழுத்தை எழுதும். தைரியம் இல்லாவிட்டால் வசனம் தள்ளாடும், சண்டி மாடு போல் ஓரிடத்தில் வந்து படுத்துக் கொள்ளும். ஆனால் இவரோ எவருக்கும் அஞ்சாத நெஞ்சம் கொண்டதால் நினைத்த மாத்திரத்தில் ஆசு கவி போல் எழுதி அதையே நகைச்சுவையாய் வழங்குவதில் வல்லவர் இவர். இப்பொழுது கண்ணதாசனை குறித்து பேச வருகிறார். நேரத்தின் அருமை.
எட்டுகின்ற எட்டுகின்ற உயரத்துக்கு ஏணி தேவையில்லை, இயல்பான உண்மைக்கு ஞானி தேவையில்லை, முக்கனி சாற்றிற்கு சீனி தேவையில்லை, உண்ணானோர் பொறுக்கையில தீனி தேவை தேவையில்லை, ராமனுக்கு குடி முடிசூட்ட கூலி தேவையில்லை, வான்வழி பயணத்துக்கு தோணி தேவையில்லை, இதயங்களை இணைப்பதற்கு ஆணி தேவையில்லை, தமிழ்தேன் கூடுகட்ட தேனி தேவையில்லை, ஆறிருக்க குளிப்பதற்கு கேணி தேவையில்லை, மக்களாட்சி நாட்டிற்கு ராணி தேவையில்லை, வழிநிலவை மழுகுவதற்கு சாணி தேவையில்லை, தமிழுக்கு பிறமொழி பாணி தேவையில்லை. அன்னை தமிழுக்கே என் முதல் வணக்கம். அகங்கையும் முகங்காட்டி அன்புருவை நிலைநாட்டி என் முருக வணங்குவது இஸ்லாமிய வணக்கம். புறங்கையும் முகங்காட்டி புன் சிரிப்பை நிலைநாட்டி கண் சிரிப்பால் வணங்குவது கிறிஸ்துவரின் வணக்கம். இஸ்லாமிய கிறிஸ்துவரை இருகையாய் வைத்திட்டு சந்தின்றி கைகூப்பல் இந்துக்கள் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். குமணன் பேச்சுக்கு அனைவரும் கைகளை தட்ட வேண்டும். தட்டாதோர் கைகளிலே கருந்தேள் கொட்ட வேண்டும். ஜல்லிக்கட்டு காளை வந்து வயிற்றிலே முட்ட வேண்டும். தமிழர்கள் எழுந்து வந்து தலைநகர் தமிழிலே திட்ட வேண்டும். சரி, ரொம்ப கை தட்டினீங்கன்னா திரை உலகம் திரையுலகம் கவியரசுக்கு தந்தது வெகுமதி. திரையுலகம் கவியரசுக்கு தந்தது வெகுமதி. வெகுமதியை பெற்றது கவியரசின் வெகு மதி. வெகுமதியை பெற்று தந்தது கவியரசின் வெகு மதி. துன்பமும் துயரமும் கவிஞர் வாலிக்கு முட்டுக்கட்டை. மயக்கமா தயக்கமா என்ற கவியரசின் பாடல் முட்டு கொடுத்த கட்டை, அது முட்டுக்கட்டை.
திரையுலகில் கவியரசுக்கு இல்லை ஒப்பு எனும் கருத்தை தமிழ் உலகமே ஒப்பு. ஒப்பித்தல் மாதிரி இந்த பேச்சை அமைச்சுக்கலான்னு பார்க்க ஒரு சின்ன நுட்பம் சொல்றேன், அதை மனசுல வச்சுக்கணும். ஒவ்வொரு கவிஞனும் வள்ளுவரையில வள்ளுவருக்கிணையா கம்பருக்கிணையா ஒரு இடத்துல வருவான். அது அவனுக்கு தெரியும், ஆனா அது கூச்சப்பட்டு சொல்ல மாட்டான். அது எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் இருக்குங்க. இப்ப பாரதிதாசன் அவ்வளவு பாடினார்ல, தமிழுக்கு ஐம்பது என்று பேரு. அதுக்கு வாலி என்ன பண்ணாரு, அவனுக்கு தமிழ் என்று பேரு ஒரே வரியில எல்லாத்தையும் பாடி முடிச்சுட்டாங்க. அது போல நம்ம கண்ணதாசன் தமிழ் கவிஞர்கள் அனைவரும் கண்களை வர்ணிப்பார்கள். இந்த மீன் விழி, மான் விழி, அப்புறம் என்ன மாவடி விழின்னு கூட சொல்லுவார். இப்படி எல்லாரையும் சொல்லிட்டே வள்ளுவர் சொல்றாரு, கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவையோ நோக்கமே மூன்று உடைத்து. அப்புறம் ரொம்ப நாளா இதையா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இவரை பார்த்து பார்த்தாரு நம்ம மருதகாசி, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாரு. அப்புறம் இப்ப கூட தற்கால கவிஞர்கள் கத்தாழ கண்ணாலே கொத்தாத என்ன கண்ணை பத்தி வர்ணிச்சிருக்கான். ஆனா கண்ணை பற்றி உலகத்திலேயே மிக சிறப்பா வர்ணிச்சவன் யாருன்னு கேட்டா நம்ம கண்ணதாசன் தான். எப்படின்னு கேட்டா, நாடகமெல்லாம் கண்டேன் உங்க நாடும் விழியில, நாடும் விழியில. விழியில எப்படி இசை இருக்குமா? இருக்காது. பாடும் கீதம் பாடும் மொழியிலே. அந்த மாதிரி ஒரு முப்பதுல மிக சிறந்தவன் கண்ணதாசன். உண்மைங்கிற படத்துல நாகேஷ் படிச்சு பிஏ படிச்சு பிச்சை எடுப்பான். அதை ஒரு பாட்டு எழுதி சொல்லிக்கிறாங்க. அப்ப என்ன சொன்ன எழுதுறது கேட்டா, அவன் பாடுறான் நாகேஷ், நானா விரும்பி பூமியில் வந்து பிறக்கவில்லைங்க, எங்க அப்பா அம்மா செஞ்ச தப்புக்கு நானே செய்வேன் சொல்லுங்க நீங்கன்னு அதை ஒரு நையாண்டியாக சொல்லியிருக்கிறான். அந்த வகையில திராவிட பண்பு உள்ளவன், திராவிட சார்பு உள்ளவன் தான். சூரியனுக்கு எதிர் திசையெல்லாம் வான திசை இருக்கும், வானவில் இருக்கும், அதனால அதுக்கு எதிரி இல்லை. அதுபோல காங்கிரஸ் இருந்தாலும் திராவிடத்துக்கு ஆதரவா இருந்தா எப்படி ராமன் சேத்தடி ராமாயண படத்துல பாட்டு, சேர சோழ பாண்டி மன்னர் ஆண்ட தமிழ்நாடு, திராவிடத்தை வேறு யாரும் ஆழ்வதென்பது ஏது, தேனை போன்ற தமிழ் இருக்க வேறு பாசை எதற்கு, தேசியம் என்ற பெயரில் எய்ப்பது உங்கள் கணக்கு. அதனால இப்போ அதான் முடிக்கலாம். ஒரு கவிதை சொல்றேன், அதோட முடிக்கிறோம். ஒரு பாட்டு சொல்றேன்.
காலம் எனும் தெய்வ மகள் கையில் உள்ள துலாக்கோலி எந்த எடை எப்பொழுது எவ்வளவு என்றார் அறிவார். மண்ணும் ஒரு காலம் உன்னை மலையேற்றி வைத்தாலும் பின்னும் ஒரு காலம் அதில் பெரும்பள்ளம் தோன்றிவிடும். வளமான காலவரின் மனிதருக்கு வரவு வரும், அழிவான காலவரின் அத்தனையும் ஓடிவிடும். ஒரு நாள் உடல் உனக்கு உற்சாகமாயிருக்கும், மறுநாள் தளர்ந்து விடும், மறுபடியும் களைத்து விடும். ஆழம்பு சேனையுடன் அழகான வாழ்வு வரும். நாள் வந்து சேர்ந்து விட்டால் நாளும் தொலைந்து விடும். ஜாதகத்து ராசியிலே சனி திசையே வந்தால் பாதகத்தை வழங்காமல் பலனளிக்கும் காலம் வரும். எல்லோருக்கும் ஏழு எழுதி இறைவன் வைத்திருக்க பொல்லாத காலம் என புலம்புவதில் லாபம் என்ன? எவரோ ஒருவன் உன்னை ஏற்றி புகழ்வதுண்டு. மகனே தலையெடுத்தாய் மாற்றம் பெறுவதுண்டு. பலகாலம் இன்னும் பகையாகி போவதுண்டு. மழையாகி கூட உங்கள் பாதம் படிவதுண்டு. மழைக்காலம் ஆகி ஒரு மார்கழியில் வருவதுண்டு. வெயிற்கால ஐப்பசிக்கு விரிந்து பறப்பதுண்டு. மன்னர்கள் போனதுண்டு, மந்திரிகள் வந்ததுண்டு. மந்திரிகள் விதிக்கோட்டை மன்னரை சாத்திட்டு மாசேனை ஆள்வதுண்டு. விதிக்கோட்டை நடுவிலே விளையாடும் காலமகள் சரி செய்வார். சில நேரம் தர்பாரி ஏற்றி வைப்பார். இன்னதுதான் இப்ப இப்படித்தான் என்பதெல்லாம் பொய்க்கணக்கு. இறைவனிடம் உள்ளதடா கண்ணாலும் உன்வழக்கு. நாளை பெருநன்மை நடக்குமென விதியிருந்தார் இன்று பொழுதெல்லாம் இடுக்கண்ணே வந்திருக்கும். காதலியாய் வேஷமிட்ட கட்டழகு நடிகை எல்லாம் தாயாகி வேஷமிட்டு தடியூன்றி வருவதெல்லாம் காலமகள் விட்டெறிந்த கல்லால் விழுந்த கதை. நீ இழந்த செல்வமெல்லாம் நின் மக்கள் பெறுவதுண்டு. நீ இழந்த பெருமையெல்லாம் நின் பேரன் அடைவதுண்டு. வளமான நீர் உனக்கு வற்றாமலே இருந்தால் புதிதாக நீர் உனக்கு பூமியிலே கிடைக்காது. சொல்கிறார். மறந்து போய் டக்குன்னு மறந்து போச்சு. கடநீர்ல குடிநீராய் கடவுள் படைத்திருந்தார். அடிநீரை எந்த அடிநீரை தேடி எந்த அரசாங்கம் செலவு செய்யும். அடிநீரை தேடி எந்த அழகான அரசாங்கம் செலவு செய்யும். காட்டை குடி வைப்போம் கவலையின்றி நீ இருந்தால் யாக்கை கொடுத்தவர் யார் நினைப்பார் உலகில்? ஓடுகின்ற வண்டியெல்லாம் ஊர் சென்று சேர்ந்து விட்டார். தேடுகின்ற கோயிலை நீ தேடாமல் இருந்து விடுவார். எல்லாம் அவன் செயல் என்பதற்கு என்ன பொருள்? உன்னால் முடிந்ததெல்லாம் ஓரளவே என்று பொருள். ஓரளவே பேரளவாய் உறங்கி கிடந்து விட்டால் சீரழிவை வழி மறுநாளே திறந்து வைப்ப காலமகள். காலமகள் கைவரிசை காட்டத் தொடங்கிவிட்டார். ஞானமகள் கூட தன் நல்லறிவை இருந்து விடுவார். சட்டியில வேகின்ற சரக்கெல்லாம் சத்தானா? மட்டின்றி படித்திட்ட மருத்துவருக்கு வேற என்ன? நினைத்தவுடன் அத்தனையும் நேரில் கிடைக்கும் என்றால் முயற்சியின் ஒன்றை முழுதுமே வந்திருப்பார். அதனாலே தான் காலம் அடிமுடியை மாற்றி வைக்கும். அதனாலே சோர்வடைந்த அடுத்த கலை கரெக்டா இருக்கு. நாளத்தில் நீ ஒருவன் நடத்தும் நாடகத்தில் நாடகத்தை காலத்தின் விதிகளிலே கனவென்னவோ நலவென்னவோன்னு இப்பதான் கை.
அதிலே நான் சொல்றது கேட்டு, நான் கல்லூரியில படிக்கிறப்போ கண்ணா யான் விரும்பும் புலவர்ல கண்ணதாசன் தான் நான் எழுதுவேன். கண்ணதாசன் என் குடும்பத்தோட வாழ்ந்திருந்து இப்ப நான் பொழுது வழி வரைக்கும் கண்ணதாசனை பத்தி பேசுவேன். அதெல்லாம் வேண்டாம் இப்போ. அதை நீ உங்களுக்காக சக்தி சொல்றேன். இப்போ அதுல இப்ப பாருங்க, ராஜா தேசி ராணி சம்யுக்தான்னு ஒரு படை இருந்தது, நல்லா கவனம் வச்சுக்கலாம். அது முஸ்தபான்னு ஒரு படை வீரன். முஸ்தபா தெரியுமில்ல? தெரியுமா? ஆ தெரியும். அவர்தான் படை தளபதி. அது எம்ஜிஆர் போர்ல இருக்கும்போது அவரு அவரு மன்னர் பிருத்திவிராஜா. அவர் வீட்டுல ஈட்ட ஓடுற குறி வச்சு அடிக்க வர்றான். அந்த நேரம் பார்த்து குறுக்க போய் படை தளபதி அவர் உயிரை காப்பாற்ற. மன்னா வாழ்க நாடு, வாழ்க நாடு மன்னா, என் என் மகனை காப்பாற்று. அவன் என்னுடைய மகன் யார் தெரியுமா? இதுல முக்கியமான அவன் அவன் மற்றவன் என் ரத்தத்தின் ரத்தம் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அதை எம்ஜிஆருக்கு அதை சொல்லி கொடுத்ததே கண்ணதாசன் தான். இந்த ரத்தத்தின் ரத்தம் சொல்லுவார் எம்ஜிஆர், அதை சொல்லி கொடுத்ததே கண்ணதாசன் தான். அது போல ராணி சம்யுக்தா எம்ஜிஆர் பாட்டு பாட பத்மினியை பாருங்க. சம்யுக்தா பகைவர்கள் படித்து பேசுவார்கள், நண்பர்கள் உயர்த்தி பேசுவார், காதலன் புகழ்ந்து பேசுவார். அந்த நிலம் என்ன பேசும், மலர் என்ன கூ, நீ ஒவ்வொரு ஒரு மருந்து ஒரு மருந்தாயி தப்பா மரத்தை போல வள்ளுவர் சொல்றாங்களா, ஒவ்வொரு மருந்து மரத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும் பயன்படுத்துவது போல கண்ணதாசனுடைய எல்லா பாட்டுகளும் பண்ணு. இந்த எந்த நேரத்துக்கும் அவன் பாட்டு தெரியும், பாட்டு தெரியும். இப்ப பாருங்க, இவரு பாட்டு பாரு, பட்டு வண்ண சிட்டு பட்டு இருக்கிறதா? ஆஹ் இருக்கு. பட்டு வண்ண சிட்டு போல கவிச்சிறகு பட்டு சுயநலத்தை விட்டு வாழ்கிறார் பொது நலத்தை தொட்டு. அப்ப பட்டுன்னு ஒரு சொல்ல அந்த பட்டுல சொல்லி போது இவருக்கு அந்த பாட்டு அவருக்கு வந்து உதவி செய்யதா இல்லையா? அதனால இப்ப நான் முடிச்சு போறேன். உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி இல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டு பாடு. இல்ல, இந்த பாட்டு தமிழ்நாட்டில உலகத்துல யாருமே பாடுறது கிடையாது, பாட தகுதியும் கிடையாது. நான் எப்படி சொல்லுவேன், என்னோட கருத்தை நான் சொல்லுவேன். பெரியார் தொண்டை நான் என்னை பற்றி புகழ்ந்து சொல்வதே இயல்பு தான். அது ஒரு பாட்டு பாட்டேன். மானம் ஒன்றே பெரிதென கொண்டு வாழ்வது நமது சமுதாயம். மரண பயங்கரம் சூழ்ந்து வந்தாலும் மாறிவிடாது ஒரு நாளும். ஆராரோ அன்பே ஆராரோ, ஆராரோ அன்பே ஆராரோ. போர் என்று கேட்டவுடன் விஜயம் தேவி புவியாழ பிறந்த மகன் தன்னை அழைத்தாள். சீர்வுகம் முகம் பார்த்தாள், சிந்தை கொண்டாள், சித்தரித்தாள், திலகமுட்டாள். வில்லொரு கணையுடன் ஏந்தி நடந்தார் விஜயகுமாரன் அபிமன்யு. வேதனின் பிரிவில் சுபதனை கொண்ட வேதனை சொல்லும் தரமன்று.
நாற்படைகள் சூழ்ந்திருந்தும் நடுவில் அந்த நாயகனாம் துரோண தம்மை காணவில்லை. துரோணர் எங்கே, துரோணர் எங்கே என்றார். தோளிலே ஏந்தி துரோணர் வந்தார், வந்தார் துரோணர். மகாதேவி, என்ன முடிவு எடுத்திருக்கிறாய்? நேற்றே சொல்லிவிட்டேனே, என் மானத்திற்காக என் வம்ச வழக்கை எடுத்து வைத்திருக்கேன். வழியனுப்ப காத்திருக்க, அது வசமும் கண்ணதாசன் தான். வழியனுப்ப காத்திருக்கிறீர்கள். மகாதேவி, இது உலகத்தில் ஒன்றும் புதியதல்ல, இணங்கி விடு அப்படின்னு சொல். அவங்க இணங்க மாட்டேன். ஏன் உனக்கு பயமாக இருக்கிறதா சொல், உங்களுக்கு என் மகனை நானே குத்திக் கொள்கிறேன். என்னை கோழை என்று நினைத்தாயா அப்படின்னு வி எஸ் வீரப்பா அவன் சர்வாதிகாரி. அது என்ன பதில் சொல்லுவீங்க நினைச்சு பாரு. உலகத்தில் ஒரு தத்துவ கவிஞர் கூட அவர் பதிலாக ஒரு முறை கண்ணதாசனுக்கு நிகராக நினைச்சு பார்த்திருக்க கூட முடியாது. அது என்ன தெரியுமா? என்னை கோழை என்று நினைத்தாய் என்று கேட்பா வீரப்பா. அது சாவித்திரி சொல்லுவா, காட்டெருமையை கோழை என்று யார் சொல்லுவார்கள்? காட்டெருமையை கோழை என்றே யார் சொல்லுவார்கள்? எப்படி எங்க அப்பா இதை உணர்ச்சி வசமா பாடுவாரு, காட்டெருமை கோழை என்று. அவன் பாடுன்னு சொல்லி அவ இம்மன் ராஜ்யம் குழந்தைய தடுப்பா. விழுமங்கம்மா அவருடைய என்ன இருந்தால் பாடுன்னு போட்டு கொண்டு சரி, மீதி பாட்டையும் பாடு, மீதி பாட்டையும் பாடு மங்கம்மா. அபிமன்யு போகத்தில் சாய்ந்து விட்டான், அம்மா என்று அழைத்த குரல் ஓய்ந்ததம்மா. பாண்டவர்கள் மதைத்தார்கள், சுபதரையால் துடி துடித்தாள், மகனே உன்னை காண்போமா? எங்கு சென்றாய், எங்கு சென்றாய், எங்கு சென்றாய்? இங்கதான் கண்ணதாசன் புகழ் நிற்கிறது. அது வடநாட்டு பாட்டு. அப்ப திராவிட சிந்தனை ஊறி திளைச்சிட்டு இருக்கிற ஒரு வடநாட்டு பாட்டு எழுதினா ஒரு மனசுக்குள்ள உறுத்தல் வரும் இல்லையா? அதுக்கு என்ன ஒரு வசனம் வைக்கிறாரு. மங்கம்மா நிறுத்தே, அபிமன்யு இறந்ததற்கு பாண்டவர்கள் ஆயிரம் சோகம் கொண்டாடி இருக்கிறான். அந்த கோழை பாட்டு எனக்கு தேவையில்லை. தமிழரின் புகழ் வீரப்பாட்டு பாடுங்க. மங்கா சிங்காத புன்னகை கண்ணாலே கண்டாலே சங்கீத வீணையும் எதுக்கம்மா, மங்காத கண்களில் மையிட்டு பார்த்தாலும் தங்கமும் வைரமும் எதுக்கம்மா, செல்வமே என் ஜீவனே எங்க சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே, ஆடுக்கூடிய நாகமெல்லாம் அசைந்து வரும் நேரம் உன் அன்பு mugam காட்டு கண்டு கொண்டால் அன்பு கொண்டு மாறும், அன்பு கொண்டு மாறும், அன்பு கொண்டு மாறும். வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.